பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம், அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, பகவான் பரம்பொருள் யோகிராம் சுரத்குமாருடைய அருட்பெரும் கருணையால் யசோதா அம்மாவும் சங்கீதாவும் அதிதீவிரமான பக்தி, பிரேம பக்தின்னு சொல்லலாம்.
ஜெய் ஓம். ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.
அதனால் பகவான் அவங்க நேற்று இரவு வந்து அவங்க இல்லத்திலே தங்கி உணவு உணவு அருந்தி, இல்லை காலையில் உணவு அருந்தி மாயம்மா கோயிலுக்கு புறப்பட இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய ஆத்மாக்கள் கிடச்சிருக்காங்க. அவங்க பகவான் மேலே பெரிய அதி தீவிரமான பக்தி. இங்கே பார்த்தா திரும்புகின்ற இடமெல்லாம் பகவானுடைய படம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உள்ள கேலண்டர் எல்லாம் எடுத்துருவாங்க, ஆனால் அவங்க ஒட்டி போட்டிருக்காங்க. அதில் அவங்களுடைய பக்தியினுடைய தன்மை தெரிகிறது. அப்படிப்பட்ட புண்ணிய ஆத்மாக்கள் அவங்க காணிமடம் வந்துக்கிட்டு இருக்காங்க. பௌர்ணமி தோறும் வர்றாங்க. அவங்களுக்கு அவங்க இது ட்ரெஸரியில் வேலை பார்க்குறாங்க. அப்படிதானம்மா? நீங்கள் நீங்கள் வருவாய்த்துறையில் அவங்க டெப்டி தாசில்தாராக இருக்காங்க.
நான் வருவாய்த்துறையில் வேலை பார்க்குறேன். ஆ
சங்கீதா
வேலூர் ட்ரெஸரி ஆஃபீஸில் அக்கௌண்டண்ட்டாக இருந்தேன்.
அக்கௌண்ட்லாம் இருக்காங்க. அப்படிப்பட்ட டிபார்ட்மெண்ட், கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க அவ்வளோ தீவிரமான பக்தி. அப்படிப்பட்ட அவங்க காணிமடத்துக்கு வந்தது, காணிமடத்தில் என்ன உணர்ந்தாது உணர்ந்தது பகவானுடைய பிரசன்ஸ் எல்லாம் பற்றி சொல்லுவாங்க.
யோகிராம் சரத்குமார், ஜெயகுரு ராயா. ஒரு கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமாக திருவண்ணாமலை ஆசிரமத்துக்கு அடிக்கடி போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பேங்க. அப்படி இருக்கும்போது ரொம்ப நாளாக எனக்கு காணிமடம் போகணும்னு ஆசை ஏற்பட்டுச்சு. அதில் ஒரு ரெண்டு வருஷம் சுமார் இருக்குங்க. அப்போ காணிமடம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் சாமியை பார்த்தோம். கோயிலில் போயிட்டு மந்த்ராலயத்தில் போய் சாமி தரிசனம் பண்ணும்போது ஐயாவையும் பார்த்தேங்க. ஐயாவை பார்த்த உடனே நாங்கள் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அப்படியே சரணாகதி அடைஞ்சிட்டோங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து ஜெயந்தி விழாவில் போய் நாங்கள் அங்கே இருந்து அந்த நாம பஜனையில் ரொம்ப நல்லா நாம பஜனை நடந்துச்சு. அதில் நாங்களும் கொஞ்சம் பங்கேற்று நல்லபடியாக போயிட்டு இருந்தோங்க. அதிலிருந்து அடிக்கடி நான் அந்த மந்த்ராலயத்தில் தொடர்பு கொண்டு என்னோடய சின்ன சின்ன சந்தோஷமாக இருக்கட்டும், எனக்கு வாழ்க்கையில் கிடைச்ச வெற்றியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சாமிக்கிட்ட நான் சொல்லிவிட்டு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு நான் வந்து என் வாழ்க்கையை கடத்திட்டுருக்குறேங்க. அதுக்கப்புறம் வந்து பொண்ணு சங்கீதாவுக்கு வேலை கிடைச்சது. எனக்கு இப்போ சமீபத்தில் ப்ரமோஷன் கிடச்சிருக்குங்க. சொல்லப்போனால் எனக்கு எல்லாமே பகவானோட ஆசீர்வாதத்தால் நாங்கள் ஒவ்வொன்றா வாழ்க்கையை வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்கிறோம். இது அந்த பகவான் யோகிராம் சுரத்குமாருக்கும் ஐயா பொன் காமராஜ் ஐயாவுக்கும் அவர் கூட இருக்கும் செல்வராஜ் ஐயா, மற்ற சீனிவாசன் செல்வகுமார் ஐயா, சீனிவாசன் ஐயா எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க.
செல்வகுமார் செல்வகுமார்
வெள்ளிக்கிழமை இரவு வந்து நான் தூங்கிட்டு இருக்கும் போதுங்க ஒரு கனவு வந்துச்சுங்க. கனவு வரும்போது நானும் என் பொண்ணு சங்கீதாவும் காணி மடத்துக்கு போயிருக்கிற மாதிரி கனவு கண்டோம். காலையில் எழுந்த உடனே பாப்பா கிட்ட சொன்னேன், பாப்பா காணி மடத்துக்கு போன மாதிரியும் அதுவும் செல்வகுமார் ஐயா கிட்ட வந்து ஃபோன் பண்ணி என் பொண்ணுக்கு இங்கேயே வேலை கிடைச்சிருக்கு, நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி நான் பார்த்தேன். பாப்பா உனக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னேங்க. சொல்லி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே எனக்கு ஃபோனு, ஐயா வந்துட்டுருக்காரு, நாங்கள் ஈரோடில் இருக்கிறோம், நாங்கள் வந்து நேரில் வரோம் அப்படின்ற மாதிரி. அது அப்போ தான் நினச்சேன், காணி மடமே வந்து நமக்கு பார்க்கறதுக்கு வர்றதுக்கான ஒரு பெரும் பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த வாய்ப்பு, இந்த அருளும் இந்த ஆசீர்வாதமும் உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் சென்றடையணும்னு நான் பகவானை பிரார்த்திக்கிறேங்க. யோகிராம் சுரத்குமார், ஜெய் குரு ராயா.
யோகிராம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. என் பேர் சங்கீதா. இப்போ தான் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு அரசாங்க வேலை கிடச்சிருக்கு. வேலூர் ட்ரெஷரியில் அக்கௌண்டண்ட்டாக ஜாயின் பண்ணியிருக்கேன். நான் ஒரு பத்து வருஷமாக இதை அரசாங்க வேலை கிடைக்கணும் கிடைக்கணும் அப்படின்னு நிறைய ப்ரேயர்ஸ் வச்சுருக்கேன். நான் பத்து வருஷமாக சாய்பாபாவை தான் கும்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தேன். லைஃப்பில் பெரிய ட்ராஜடி ஒன்று நடந்தது. அதுக்கப்புறம் என்னோடய குருவாக நான் சாய்பாபாவை தான் ஏற்றிட்டேன். அதுக்கப் சித்தி வந்து யோகிராம் சுரத்குமாரை வந்து அவங்க பயங்கரமாக வணங்குவாங்க. அது உண் உண்மையான விஷயத்தை நான் இப்போ சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்னால் அவரை வந்து ஏற்றுக்க முடியல மனசால். ஏன்னா எப்படி சாய்பாபா கும்பிட்டுட்டு நான் யோகி எப்படி கும்பிட்றது அப்படின்னு மனசில் அளவில் பெரிய தடை இருந்துச்சு. அந்த தடையெல்லாம் வந்து நீக்கிட்டு, இல்லை நானும் பாபா தான் அப்படிங்கிறத அவர் எனக்கு உணர்த்தினார். பாபாவும் வந்து நானும் அவன் தான் அப்படின்னு எனக்கு சொன்னார். அதான் உணர்ந்ததுக்கப்புறம் தான் ஒவ்வொரு விஷயமா நடந்தது. நான் காணிமடம் போனது வந்து எப்படி நடந்ததுன்னா, நாங்கள் சித்தி வந்து நாகர்கோயில் போகணும் பிளான் பண்ணிலாம் போகலை. நாங்கள் நாகப்பட்டினம் போகணுன்னு சொல்லிட்டு எங்கள் சித்தி தெரியாமல் நாகர்கோயிலுக்கு ட்ரெயின் புக் பண்ணிட்டாங்க. அப்புறம் போனதுக்கப்புறம் எங்கே போகிறதுன்னு எங்களுக்கு தெரியல. ஃபஸ்ட்டு விவேகானந்தர் பாறைக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் வேறு எங்கே போகலான்னு நினைக்கும் போது சித்தி வந்து நான் இப்போ காணிமடத்தில் வந்து பொன் காமராஜ் ஐயா இருக்கார், நாம் அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வழி கூட தெரியாது. அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி எப்படி போகிறதுன்னு தெரியல. அவங்களுக்கு ஆட்டோக்காரங்களுக்கு அந்த இடத்துல வந்து தெரியல எப்படி போகிறதுன்னு. அப்புறம் நெட்டில் பார்த்துட்டு வழி பார்த்து தான் வந்தோம். அங்கே போனதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில் என்னமோ நாங்கள் பண்ண பாவத்தெல்லாம் இறக்கி வச்ச மாதிரி ஒரு ஒரு அனுபவம் எனக்கு கிடச்சி. பெரிய பாவத்தை நான் பண்ணிட்டு அதுக்கு விட தெரியாமல் ரொம்ப அலைஞ்சிட்டு இருந்த மாதிரியும், அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு வந்து ஏதோ பா என் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒளி தெரிகிற மாதிரி ஒரு அனுபவம் எனக்கு கிடச்சிது.
இப்போ வந்து எனக்கு எல்லா பாபாவும் அவர் தான், இவரும் பாபா தான், எல்லாமே ஒன்று தான் அப்படிங்கிற மனநிலைமை தான் இப்போ எனக்கு இருக்குது. நேற்று சாமி வந்து இங்கே இருந்தார். நைட் ஃபுல்லாக எங்கள் வீட்டில் இருந்தார். அவர் வந்து இங்கே இருந்தது வந்து எங்களுக்கு பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன். அவர் வந்து எங்கள் வீட்டிலாம் தங்குவாரா, இரு ஃபஸ்ட்டு வருவாரா அப்படின்னு பெரிய இதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் எப்படி தங்குவாங்க அப்படின்னு நினச்சோம். தங்கணும், அவரு கூட இருந்தேன், காலையில் அவர் கூட இருந்தேன் அப்படிங்க நினைக்கும் போது ரொம்ப இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப சந்தோஷமாக மன நிம்மதியாக இருக்குது. ஏதோ வாழ்க்கையில் நான் போன ஜென்மத்தில் ஏதாவது நல்லது பண்ணியிருப்பேன் போல், அதனால தான் எனக்கு இந்த பாக்கியம் கிடச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நன்றி. யோகிராம் சுரத்குமார், ஜெயகுருராய்.
காணிமடத்தில் என்ன இருக்கு?
வணங்குவாங்க பாலபாரதி ஸ்கூலுங்க. அப்போ வந்து அங்கே கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது அப்புறம் எல்லாம் இது பண்ணும்போது என்னோட குரு யார் அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது பாலகுமாரன் ஐயா சொல்லியிருப்பாருங்க, யாருக்கு முன்னாடி நிற்கும் போது உன்னோட ஐம்புலன்களும் அடங்கி நிற்கிதோ அவரு தான் உனக்கு குரு அப்படின்னு சொல்லி அவர் புக்கில் ஒரு இதில் படிச்சிருக்கேன்.
ம்.
அப்படி இருக்கும்போது அதுக்கு முன்னாடி எல்லாம் போயிருக்கேன் திருவண்ணாமலைக்கு, எனக்கு எதுவும் அந்த ஃபீல் ஆகலை. அந்த தியான மண்டபத்தில் அப்படி போய் முன்னாடி நின்னுங்கய்யா, ஒரு நிமிஷம் வந்து அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடுச்சு என் மைண்டு.
ம்.
எனக்குள்ள ஒரு ஹாப்பினஸ் வந்து தானாக சிரிச்சேன், சிரிப்பு வந்துருச்சு.
ம். ம்.
என்னால் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியலைங்கய்யா. நான் சா சிரிக்கிறேங்கிறது தெரியுது.
ம்.
ஒரு முப்பது செகண்ட் அந்த ஒரு அனுபவம் கிடைச்சிச்சுங்க சாமி. அப்படி ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு அப்புறம் சுய நினைவு எனக்கு வந்துருச்சு.
பெரிய பாக்கியம்.
ஆனால் எனக்கு நடந்ததெல்லாம் தெரிஞ்சிச்சுங்க சாமி. அப்படி ஒரு அனுபவம் அதுக்கப்புறம் எனக்கு இன்னும் கிடைக்கல.
அதுதான் பேரனுபவம்.
அதுதான் வந்துட்டு அப்போ தான் நான் வந்து என்னோட குரு இவர் தான், இவர் தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் எனக்கு குரு அப்படின்னு கற்றுட்டு சாய்பாபா கோயிலில் போய் நின்று இவ்வளோ நாளாக நான் உங்ககிட்ட தான் வந்து பிச்சை கேட்டுக்கிட்டு இருக்கேன், வாழ்க்கை பிச்சை கொடுங்க கொடுங்கன்னு.
கரெக்ட்.
இப்போ வந்து என்னோட குரு அவர் தாங்கிற நான் நினச்சிருக்கேன். எனக்கு வந்து ஒரு பதில் சொல்லுங்க சாமின்னு சொல்லி கேட்கும்போது, ஏன்னா பாபாவை நான் அப்பாவான்னு தான் கூப்பிடுவேன், அப்பா அப்பான்னு தான் சொல்லியிருக்கேன்.
ம்.
நான் உன்னை தந்தையாகவும் அவரை குருவாகவும் நான் நினைக்கணும்னு ஆசைப்பட்றேங்க அப்படின்னு நினைக்கும்போது உட்காந்து ப்ரே பண்ணும்போது ஒரு பட்டாம்பூச்சி இப்படி கிராஸ் பண்ணி போச்சு.
கரெக்ட் கரெக்ட். ம். உண்டா?
பாபா வந்து எனக்கு குருவா அவரை வச்சுக்க சொல்லிட்டாரு, நீ என்னோட அப்பா.
கரெக்ட்.
பாபாவை போய் பார்த்தேன்னா எங்கள் அப்பாவோட முகசாயல் தெரியும். இப்போவும் அந்த கோயிலில் போய் பார்த்தேன்னா எனக்கு எங்கள் அப்பா நிற்கிற மாதிரி தாங்க இருக்கு. அப்பா தவறிட்டார், பகவான் வந்து எனக்கு குரு. அப்புறமா ஐயாவை பார்த்த உடனே எனக்கு பகவானை பார்க்கல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குறை. அவர் வாழும்போது நான் இருந்தும் நான் போய் பார்க்கலையே, ஒரு இடத்துல கூட எனக்கு அந்த சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கலையேன்னு சொல்லிட்டுங்க. அந்த பூஜைக்கு நாங்கள் அங்கே வந்திருக்கும் போது பகவானை பார்க்கலங்கிற குறை ஒரு ஒரு முப்பது செகண்ட் வந்து ஐயா வந்து எனக்கு பகவானை காட்சி கொடுத்தாருங்க.
ம்.
அந்த ஸ்டேஜில் நின்றுக்கிட்டு இருக்கும்போது அதே பகவான் அப்படியே நடந்து வந்தாருங்க. அதே இதில் பகவானை நான் பார்த்துட்டேன் ஒரு ரூபத்தில் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ அந்த குறை போயிடுச்சு.
காணி
பகவானை பார்க்கலங்கிறது வாய் தான், ஆனால் மனசு வந்து இல்லை நீ பார்த்துட்ட அப்படிங்கிறது மனசு சொல்லிக்கிட்டு இருக்குங்க சார்.
மனசில் உள்ள உள்ள வந்துட்டார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நாங்கள் டிசம்பர் மாதம் வந்து Yogi Ramsuratkumar ஐயாவுடைய ஜெயந்தி அப்போ நாங்கள் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் வந்து அங்கே தங்கியிருந்தோம். அது பெரிய அனுபவமாக இருந்துச்சு. என்ன மிராக்கள் அங்கே நடந்துச்சுன்னா, எனக்கு பட்டர்ஃப்ளையாக வந்து என் தலையில என்னை ஆசீர்வாதம் பண்ணார். நான் கேட்டதில் அங்கே கிடச்சிது. நான் ஒரு சின்ன லட்டுக்கு ஆசைப்பட்டு அந்த லட்டு கூட அங்கே கிடச்சிது.
அது எப்படின்னா
சின்ன நெல்லிக்காய்க்கு ஆசைப்பட்டு அது கூட எனக்கு கிடச்சிது. சின்ன சின்ன விஷயம் கூட எனக்கு.
இல்லை சின்ன விஷயங்கிறதுங்கய்யா, எங்களோட தேவை என்னவோ, இவ வந்து எனக்கு லட்டு வேணும்னு சொல்லிட்டு இருக்கா, நான் வந்து நெல்லிக்காய் வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். கடைசியில் பார்த்தீங்களா ஒரு சேஃப்டி பின்னு வந்து என்கிட்ட இல்லை, மிஸ் ஆகி போச்சு. சேஃப்டி பின் இல்லை, எப்படி நம்ம சாரியை பின் பண்ணிக்கிட்டு போகிறதுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் அப்படியே இது பண்ணேன். அங்கே வரும்போது நான் அந்த இது வந்து தொடப்பத்தை எடுத்து பெருக்கலான்னு சொல்லிட்டு போட்டு சார் தொடப்பத்தை எடுத்து அங்கே கொஞ்சம்லாம் பூவெல்லாம் பூ பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு இல்லைங்களா. எனக்கு அப்போ வந்து எனக்கு அந்த சேவை பண்ணுற அளவுக்கு உடல் ஒத்துழைப்பு கொடுக்காததுனால என்னால் ஒன்றுமே பண்ண முடியலையே அந்த கோயிலில் வந்துன்னு சொல்லிட்டு காலையில் வந்து பார்த்தா மீதி பூவெல்லாம் இருந்துச்சு. ஓகே, நமக்கு சேவை பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தொடப்பத்தை எடுத்து இப்படி கூட்டினேங்க. ஃபஸ்ட்டு சேஃப்டி பின் வந்துச்சுங்க. ஒரு சேஃப்டி பின்னை கூட அவர்கிட்ட கேட்டால் அது நமக்கு கிடைக்கும். அப்புறம் அப்படியே கூட்டிகிட்டு வந்து எனக்கு ஒரு நெல்லிக்காய் கிடச்சிச்சு அந்த பூக்குள்ளே இருந்து. இவளுக்கு லட்டு கிடச்சிச்சு. சித்தி.